Hi friends, welcome to our channel. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வெளியே இருக்கேன். உள்ளே இருந்து வீடியோ எடுத்தால் ரொம்ப சவுண்டாக இருக்குது. இந்த கிளியராக நம்மளை வாய்ஸ் வந்து சவுண்டு குறையுது. கூலர் ஓடின்னு இருக்கு ஒரு சைடு, ஃபேன் ஓடுது. அது வந்து இப்போ நிறைய நாளாக நினச்சேன் கார்டனுக்கு வீடியோ எடுக்கணும் எடுக்கணும், செடிகள் எடுக்கணும்னா முடியல. இப்போ வெளியே இருக்கேன், நான் சும்மா ஒன்று காட்டுதேன். இங்கே பாருங்கள், என்ன செடிகளெல்லாம் எப்படி இருக்குன்னு. இது வந்து அப்புறத்த வீடு, அங்கே ஆள் இல்லை, காலி. அது காரணம் அந்த நடையிலண்டே இப்படி படி விழி அங்கே கீழே வர வச்சுருக்கேன். இந்த அந்த கள்ளிச்செடி அங்கே ஒன்று தெரியுதே, அது அதே போல் இந்த சைடு வச்சுருக்கேன். நான் ஒரு நாள் டீட்டெயில் என்னெல்லாம் நிற்குன்னு காட்டலாம். இந்த கள்ளிச்செடி வந்து வீட்டில் வைக்கிறதுன்னு இல்லை, இது வீட்டை வெளியே தான் வச்சுருக்கேன். சூம் பண்ணட்டா, அதான் நிற்காங்க கள்ளிச்செடி. அப்போ கள்ளிச்செடி வீட்டில் வளர்த்துறதுன்னு சொல்லுவேன். நெகட்டிவ்ஸ் நம்மளை வீட்டில் வரும் அப்படி சொல்லணும். சும்மா அதெல்லாம் ஒரு என்ன சொல்ல, ஒரு நம்பிக்கைன்னு நினைக்கேன். இப்போ நான் வந்து வீட்டை வெளியே தான் வச்சுருக்கேன் அது. அப்போ இதுதான் என்னோட செடிகள். இந்த பக்கம் அதுபோல் இருக்குது, இந்த சைடு. நான் இன்னொரு நாள் டீட்டெயிலாக வீடியோ எடுத்து காட்டலாம். அப்போ நான் இப்போ வந்து காட்ட வந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆடி மாதம் நடக்குல்ல. அப்போ தமிழ்நாட்டில் இது ஃபேமஸ் இல்லை, தெரியாதவே நிறைய பேர் இருப்புன்னு. இப்போ ஆடி மாதம் ஆனது உண்டு கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ் இந்த ஆடி மாதம் ஒரு kanji குடிக்கணும், karkidaka kanjiன்னு. அப்போ தமிழ் என்ன சொல்ல, ஆடி மாதத்தை வந்து அவைய கர்க்கடகம்னு சொல்லுவேன், அந்த மாதத்தை பேர். அப்போ அது ரொம்ப ஃபேமஸ் அந்த கர்க்கடக கஞ்சின்னு சொல்லுது. நம்ம யூடியூப்பில் வீடியோ எடுத்தோமங்கி கர்க்கடக கஞ்சின்னு அடித்தோமங்கி இஷ்டம் போல் வீடியோ வருது. அதில் இஷ்டம் போல் எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னெல்லாம் வருது. அது ரொம்ப ஃபேமஸான ஒரு kanji. இந்த ஆடி மாதத்துல தான் குடிக்கணும். அதுவும் கண்டினியூஸாக 7 நாள் குடிக்கணும். நிறைய மருந்தெல்லாம் போட்டு வைக்க kanji நம்மளை உடம்புல உள்ள கழிவுகள், டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியே போகும். அதுக்கு வேண்டி வச்சு குடிக்க ஒரு kanji. அப்போ நமக்கு தமிழ்நாட்டில் அப்படி நிறைய பேருக்கு இது தெரியாது. ஏன்னா இது கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்போ ஆடி மாதம் இப்போ நடந்துட்டுருக்குல்ல, அப்போ இந்த டைம் இது பண்ணி குடிக்கணும் எல்லோரும். நம்மள பாடியில் உள்ள டாக்ஸின்ஸு, அதுபோல் சுகர் பேஷண்ட்டு, அது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு, கொலஸ்ட்ரால் உள்ளவங்களுக்கு எல்லாம் ரொம்ப நல்லது. அப்போது எங்களுக்கு இங்கே அது வீட்டில் பண்ணதுக்கு வேண்டி அதில் போடுற இது ஒன்றும் கிடைக்காது. சூடு எப்படி எடுக்குது. அப்போது இங்கே அந்த மருந்து அதுகள் அதில் போடுற மருந்துகள் ஒன்றும் நமக்கு எங்களுக்கு கிடைக்காது இங்கே நம்ம அதை பண்ணணும்னு நினச்சாலும். அப்போ எங்களை இங்கே ஒரு கேரளா ஸ்டோர் உண்டு, ஊர்லேருந்து என்ன வேணுங்களோ நம்ம கேட்கிறது அது அவிய இங்கே வாங்கி தருவோம் நமக்கு. அவியல கடையில் அது கிட்டும். அப்போ அப்படி நாங்கள் கேரளா ஸ்டோர்லேருந்து ஒன்று வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், அதில் தலைக்கீழ தெரியுதுல்ல, கர்க்கிடக கஞ்சின்னு இதில் எழுதியிருக்கு. கர்க்கிடக கஞ்சின்னு இத்தனையும் மருந்து இதில் சேர்த்துருக்கணும். 7 நாள் கண்டினியூஸாக இது குடிக்கணும்.
பின்ன வந்து இது நல்ல ஒரு கம்பெனி, கண்டம்குளத்தின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான ஒன்று. சின்ன வயசுலேருந்தே இந்த பேர் வந்து நான் கேட்டுட்டுண்டு, கண்டம்குளத்தி ஏலாதி தைலம் அப்படின்னதெல்லாம் சொல்லணும். அப்போ அவ்வளோ ஃபேமஸான ஒரு ஆயுர்வேத இதுதான் இது கம்பெனி. அப்போ அந்த கம்பெனிக்கு நாங்கள் karkidaka kanji குடிக்க வேண்டி வாங்கியிருக்கோம். இதாக இருக்குது. இந்த ஒரு பேக்கெட்டு 400 கிராமு, ரொம்ப ரேட் அதிகம், 240 ரூபாய் இந்த ஒரு பேக்கெட்டு. 7 நாள் கண்டினியூஸாக குடிக்கணும், ஒரு ஆளுக்கு குடிக்க ஒரு பேக்கெட். அப்போ ரொம்ப ரேட் அதிகம். இதில் எப்படி வைக்கணும்னு நல்லா இதில் எழுதி இருக்கணும். இதில் வந்து சூரணம்னு எழுதோ அதெல்லாம் நிறைய இருக்குது இதில். அப்போது இதுக்கு உள்ளே வந்து என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இது நான் ஆல்ரெடி 2 நாள் குக் பண்ணியாச்சு, அதுக்கு பேலன்ஸு இது பாருங்க. இந்த அரிசி இதில் எழுதி இருக்குது ஞவர அரிசி. மலையாளம் வந்து நான் நல்லா வாசிப்பேன், எழுத தான் தெரியாது எனக்கு. ஞவர அரிசின்னு எழுதியிருக்கு. என்ன தோணுது, இது வந்து தமிழில் கவுனி அரிசின்னு ஒரு அரிசி உண்டு, அதுதானான்னு தெரியாது எனக்கு. அதை கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. அந்த அரிசி இருக்குது. அடுத்து இங்கே ஒரு பேக்கெட்டில் வந்து குறைய மருந்துகள் உண்டு. இதை பாருங்க, பொடி மருந்துன்னு சொல்லி உண்டு ஒரு மருந்து, இன்னொன்று பச்சை மருந்து சூரணம்னு சொல்லி ஒன்று இருக்குது. இன்னொன்றில் வந்து உலுவா, உலுவையும் உலுவைக்க கூட வேறு ஏதோ ஒன்று கூட இருக்குது, அதுக்கு பேர் தெரியாது எனக்கு. குட்டி குட்டியாக ப்ரௌன் கலரில் குட்டி குட்டியாக தெரியுது. கேமராவே மங்குதே. இப்போ தெரியுதுல்ல, அதான் கருப்பாக இருக்குது, அது தெரியாது. இவ்வளோ தான் இருக்குது. அப்போ இதில் வந்து எல்லாத்துக்கும் அளவு டீட்டெயிலாக கொடுத்துருக்குன்னு இந்த கவரில் கொடுத்துருக்கு. இது வந்து பச்சை மருந்து சூரணம் இருக்குல்ல, இது வந்து நம்ம தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி எடுத்து அந்த தண்ணியில் இந்த சோறை வேக வைக்கணும். அப்படி வேக வச்சு பிறகு உலுவா இந்த பொடி இதுவும் கூட போட்டு மிக்ஸ் செய்து குடிக்கணும். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் தேங்காய் பால் விட வேண்டி அதில் எழுதியிருக்கு. கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு குடிக்கலான்னு. உப்பு போட அவங்க எழுதவே இல்லை, அதனால் நாங்கள் உப்பு போடவே இல்லை. அப்போ இது வந்து உப்பு போடாதது கொண்டே குடிக்கிறது ஒரு மாதிரி இருக்குது. அது மட்டும் இந்த சூரணம் இதெல்லாம் சேர்க்கறது கொண்டு என்ன இல்லை, கஞ்சியை வைக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப வேலை இருக்குது அதில். அதை வடிகட்டி எடுத்து அப்புறம் அதை அரி வேகக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். குக்கரில் ஒன்று வைக்கல, எல்லாம் அதை வேக வச்சது. பின்ன வந்து மக்களுக்கு கொஞ்சம் சுத்தமாக பிடிக்கலை, ஏன்னா ஹஸ்பண்டும் பிடிக்கலை. ஏன்னா உப்பு போடாத, வேறு ஒன்றும் சேர்க்காத, ஒன்லி தேங்காய் பால் விட்டு நம்ம குடிக்கிறது வந்து அவ்வளோ டேஸ்ட் இல்லை. ஆனால் அது ஒரு மருந்து இல்லை, அப்போ மருந்தாக நினச்சி குடிக்க வேண்டியதான். அது இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கினோண்டு குடிக்க வேண்டியதான். அப்படி நாங்கள் இது குடிச்சுட்டுருக்கோம். நான் வந்து இந்த வீடியோவில் இது சொல்ல காரணம் வந்து நிறைய பேருக்கு நம்மளை தமிழ்நாட்டுக்குள்ளோட்டு இப்படி ஒன்றும் தெரியாதில்லை. இது ஒரு விசுவாசம், அது வந்து நம்பிக்கையானது வந்து எல்லோரும் இது பண்ணி கேரளாவில் உள்ள எல்லோரும் இது குடிக்கணும்.
அப்போ நமக்கு வீட்டில் பண்ண பற்றும், நம்ம ஊரில் எங்கேயும் நமக்கு இந்த இதில் போடல ஐட்டம் சாதனம், இந்த மருந்து ஐட்டம் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அது கொண்டாக்க இந்த வீடியோ நான் போடுறது. ஆடி மாதம் இப்போ நடந்துட்டு இருக்குல்ல, முடியும் முன்னாடி கண்டினியூஸ் 7 நாள் குடித்தா நம்மள பாடியில் டாக்ஸின்ஸ் எல்லாம் போகும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. அப்படி நம்ம கண்டங்குளத்தி கர்க்கடக ஔஷத கஞ்சி கூட்டு இதில் எழுதியிருக்கு, கண்டங்குளத்தி கர்க்கடக ஔஷத கஞ்சி கூட்டு. அப்படி நாங்கள் 2 நாள் முடிஞ்சு இனி ஒரு 5 நாள் கூட எப்படியாவது அங்கோட்டு ஓட்டி விடணும். ஏன்னா யாருக்கும் விருப்பம் இல்லை. அவங்க எல்லாம் ஒரு கொஞ்சம் கொண்டு பவுலில் தான் குடிக்கணும், மீதி எல்லாம் நான் தான் குடிக்கேன். ஏன்னா அவங்களுக்கு டேஸ்ட் விருப்பம் இல்லாதது கொண்டு குடிச்சிட்டோமேன்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னு நினச்சி குடிக்கிறது. மீதி எல்லாம் என்ன தான் வச்சு குடிக்க வைக்கணும். அப்போது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வீடியோ. இது ப்ரொமோஷன் ஒன்றும் இல்லை. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணேன், அவ்வளோதான். இது வந்து 4 பேருக்கு இது என்ன இல்லை யூஸ் ஆகணும் யூஸ் ஆகட்டும்னு சொல்லி ஷேர் பண்ணது. யூடியூப்பில் நீங்கள் இந்த கர்க்கடக kanji அடித்தாலே நிறைய வீடியோஸ் அப்படியே வரும், எப்படி பண்ணணும்னு எல்லா டீட்டெயிலோட வருது. அப்போது விருப்பம் உள்ளவையாக பண்ணி குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதான் இந்த மாதம் ஆடி மாதத்தில் குடிச்சது. அப்போது வீடியோ பிடிச்சிருந்தா, இது தமிழ்நாட்டில் உண்டான்னு எனக்கு தெரியாது, எனக்கு நான் கேரளத்தில் தான் இது கேட்டிருக்கேன், தமிழ்நாட்டில் உண்டான்னு எனக்கு தெரியாது. அப்போது இது வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்ன சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய். அப்போது இந்த ஆடி மாதம் முடியக்கு முன்னாடி இதை பண்ணிடுங்க, சரியா?